Perumal
sir, அந்த எல்லப்பட்டி ப்ராப்பர்ட்டி ஐயர் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு 40 கோடி சொல்லியிருக்காரு. அது முடிகிற மாதிரியும் இருக்கு.
ஐயரோ ஐயங்காரோ கடவுளே வந்தாலும் ஆர்கே நினைச்சதை முடிக்காம விட மாட்டேன். தம்பி, வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டு.
வாங்கடா. வணக்கம் சார்.
ம், என்ன ப்ராப்ளம்?
சார், ஒரு 4 காலேஜ் பசங்க தண்ணி போட்டு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓஹோ,
என்னடா
அந்த பெரிய மனுஷன் சொன்னதுனால விடுறேன். போங்கடா போங்கடா போங்கங்கிறேன்ல, போங்க. ஏய் நில்லு, இங்க வா. என்னது இது?
சார் அந்த பணம்.
sir
sir அந்த பணம்.
நடங்கடா, போங்கடா, தொலைச்சு போடுவேன் நானு.
sir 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 sir
டேய் போங்கடா, தப்பிச்சதே பெரிய விஷயம், போங்கடா. ஆளுகளையும் அவனுங்களையும் பாரு, வந்துட்டானுங்க. ஏய் இங்க வா.
சார்.
நீ வெட்டியன் தானே இங்க?
ஆமா சார். சார், நான் எந்த தப்பும் பண்ணல சார். நான் குழந்தை குட்டிக்காரன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார்.
இனிமேல் வெட்டியன் வேலைன்னா வெட்டியன் வேலை மட்டும் பார்க்கணும்.
சரி சார்.
ஏதாவது ஒண்ணுன்னா தொலைச்சு போடுவேன் உன்னை.
சரி சார்.
போயா.
நீ என்னடா என்ன போடுறது? இப்ப நான் போடுறேன் பாருடா. டேய், நீ என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு இங்க வருவ, அன்னைக்கு உன்னை வச்சுக்கிண்டா. என்ன யாருன்னா தெரியாது உனக்கு. போடா போ, சின்ன பசங்களை ஏமாத்துற. வாடா, ஒரு நாளைக்கு வருவில்ல அன்னைக்கு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி உட்காந்துருக்கான் பாரு.
நான் என்னடா பண்ணுவேன்? 50,000 ரூபாய் கிடைச்சா நம்ம கடன்லாம் தீரும்னு நினைச்சேன்.
நீ ஜாஸ்தியா பேசாத.
பேசப்படாது. தண்ணி அடிக்கும் போது ஜாஸ்தியா பேசப்படாதுன்னு என்னோட தாத்தா சொல்லிக்கிறாரு. கிரிகில் ஆயிடுமா?
போடா.
யாரா? ஐயோ, இவன் வேற.
யாரா?
அந்த நரசு.
அடச்சே, தண்ணி கூட நிம்மதியா அடிக்க விட மாட்டானா?
ஏய், செயின் வாங்கி நல்லா. நரசு.
டேய் வெங்கி மச்சான், எங்கடா இருக்க?
வீட்ல தான்டா.
நீ இது பக்கத்துல இருக்காளா?
இல்லடா, வெளிய போயிருக்காடா.
பக்கத்துல இருக்காளா? இருக்காளா?
பக்கத்துல இல்லையாமா அவ.
சொல்லுடா, என்ன விஷயம்?
டேய், நீங்க இங்க கிளம்பி வாங்கடா.
எங்கடா?
டேய், என் வீட்டுக்கு.
எதுக்குடா? சொல்லி தொலை.
நான் சொல்றேன் வாங்கடா.
Okay okay okay.
செல்லம்.
என்னடா
அந்த நரசு வீட்டுக்கு கூப்பிடுறான்.
ஏய், சைட் டிஷ் கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
சாப்பிடு கண்ணா, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடு. செல்லங்களா, எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு. என்னோட இந்த கடைக்குட்டிக்கு தேவதை மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சு நல்ல கொழு கொழுன்னு செவப்பா அழகா ஒரு பேர குழந்தைய கொஞ்சணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனா எனக்கு வாக்கப்பட்டதோ இப்படி ஆயிடுச்சு.
எல்லாம் விதிமா.
எல்லாமே விதிதான். இவனோட ஸ்டைல பாத்தீங்களா? சினிமா ஸ்டார் மாதிரி. என் ராசா, என் செல்லம். ஆனா செல்விக்கு அப்படி இல்ல. கருப்போ சிவப்போ அவ ஒரு குழந்தைய பெத்தா போதும்.
சி போமா.
தம்பி, நீங்க எந்த ஊரு?
அப்ப நான் கிளம்பட்டுங்களா?
சாப்பிடுங்க.
பால்கோவா தான் சாப்பிடல, அந்த பாலையாச்சும் குடிங்க.
தம்பிங்களா, நீங்க ஒரு அண்ணனா இருந்து இந்த விஷயத்த முடிச்சு கொடுக்கணும்.
அம்மா, அண்ணனுங்க இல்ல மாமனுங்க.
ஐயோ செல்லம்.
மச்சி இங்க வா.
என்னடா?
எங்கடா உன் செயின்?
ஜாங்கிரி இதெல்லாம்.
இல்ல மச்சான், கழுத்து இருக்குதுன்னு அம்மா வாங்கி வச்சுட்டாங்க.
எவரை கேட்டுறா கொடுத்த?
டேய், ஏன்டா?
மச்சான் அங்க பாரு. மச்சான், உன் புனிதமான காதல போய் ஓபன் பண்ணிடுறா, இல்லன்னா ஷாஜகான் படம் மாதிரி ஆயிடும்.
ஆமாண்டா, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது. சொல்லு மச்சான் ஓ அபிராமி கிட்ட. அபிராமி, அபிராமி, அபிராமி. ஆ.